கட்டாக நிழல் போற்றும் நல்ல பெயர் புகழ் பெருமையுடன் வாழ் வாழ்வு நல்ல மக்களுடைய ஊர் வளரும் செல்வம் ஆகியவற்றை நெஞ்சில் வஞ்சம் இல்லாதவருக்கு வழங்குவாள். அப்படிப்பட்ட இந்த திருச்சூழலுடைய பெரியோர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், அறிஞர்கள், அரசு ஊழியர்கள், தாய்மார்கள், மாணவ செல்வங்கள் ஆகிய அனைவருக்கும் இந்த சிறியவனின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒன்றை நினைக்கிறது ஒழுங்கிட்டாக என்று அதுவரை வந்த ஒன்றை நினையாத முன்பது நிற்பதற்கு இணையாளு வீசன் செயல். ஒரு செயலை நினைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நினைத்த செயலை கைகூடி வருதல் உண்டு, மாறாகது ஒன்றி நினையாத செயல் தானே அது ஒன்றிலும் உண்டு. அனைத்தும் இணையாளு வீசன் செயல், என்னால் ஒன்றுமே. அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது ஒரு கனவாகவே இருந்தாலும் என்னை இந்த மேடையில நிறுத்தி அழகு பார்க்கும் தங்களை எல்லாம் ஈசனாகவும் கடவுளாக நினைந்து அடியனை ஏற்று தாங்கி நடந்து கொடுக்க கதாபாத்திரத்தில் பிழை இருந்தால் அடியனை மன்னித்து ஆசி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு என் கலைப்பணி தொடர்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம். இல்ல அது மட்டுமல்லாது எனது கிராமத்துக்கு வரவழைத்த இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் அரவிந்த் அவர்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றி தெரிவித்துக் கொண்டு அருமையான ஒளிபெருக்கி ஒளிபெருக்கி நினைத்தாருக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அத்தனை அன்பு சார்ந்த உறவுகளுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்து நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு சாப்பாடு ஏற்பாடு செய்து விழாக்குழு அனைவருக்கும் எங்களுடைய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றிகள். வணக்கம், வணக்கம், வணக்கம். எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அந்த ஆதி பராசக்தி உண்மையில வாங்கி பின் அப்படி தருவோம். அம்மா தாயி சமயபுரத்தாலே, பரமனூர் காளியே, மதுரை மீனாட்சியே, அருள்வாய் காஞ்சி காமாட்சியே, காசி விசாலாட்சியே, அன்பாய் என்னை ஆதரித்து அல்லல் கலைந்த அடியவனை காப்பாற்று. தில்லை சிதம்பர பத்தினியே, நெல்லையில் வாழும் பத்தினியே, உன் திருவடி மலரினை தொழுதிடுவேன், திருவருள் புரிந்தனை காப்பாற்று. ஓங்கார பொருளும் நீதானே, உலகம் என்பது நீதானே, காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மழையும் நீதானே. அம்மா தாயே, உன்னை வேண்டி அழுதிடும் என்னை தாளாட்டி, அம்மா தாயே, உன்னை வேண்டி அழுதிடும் என்னை தாளாட்டி, அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவாய். ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி.
நிறைந்த மனசு உனக்கு தாண்டி
மகமாய்
உன்னே நினைச்சு புட்டான் கெடுதல் எல்லாம் சுகமா
சுகமாய்
மறைகளும் இதை சொல்லுமடி மகமாயி, கண்ணில் தொட்டு எங்குளம் தெரியுதடி
மகமாய்.
நமையாளும் நாயகியானல் மகமாயி, கண்ணிமை போல காத்திடுமாறி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். காத்தாகி மகமாகி கருணை தெய்வமாகாளி, காத்தாகி மகமாகி கருணை தெய்வமாகாளி. நாட்டாமலை வாழும் நாட்டாமலை வாழும் எங்கள் நாயகியாம் திரிசூலி.
ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும் பார்த்தால் வினை
வினை தீரும் பாவம் எல்லாம் பறந்தோடும்.
ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும் பார்த்தால் வினை தீரும் பாவம்
பார்த்தால் வினை தீரும் பாவம் எல்லாம் பறந்தோடும்.
பார்த்தால் வினை தீரும் பாவம் எல்லாம் பறந்தோடும்.
நெஞ்சினில் நிறைந்திருப்பாள் நிம்மதியை தந்திடுவாள், வஞ்சகரின் வாழ்வறுப்பாள் வந்த வினை தீர்த்திடுவாள்.
வந்தவரிவாள் வருப்பால் வந்த வினை தீர்த்திடுவார். நெஞ்சினில் நிறைந்திருப்பார்
நிம்மதியை தந்திடுவாள், வஞ்சகரின் வாழ்வறுப்பாள் வினை தீர்த்திடுவாள்.
வந்தவரிவாள் வருப்பார் வந்த வினை தீர்த்திடுவார். வந்த வினை தீர்த்திடுவார்.
மஞ்சளிலே குளித்து நிற்பார் சிங்காரமா சிரித்திடுவாள்.
மஞ்சளிலே குளித்திருப்பார் சிங்காரமாக சிரித்திடுவார். மஞ்சளிலே சிங்காரமாக சிரித்திடுவார்.
குளித்து நிற்பார் சிங்காரமா சிரித்திடுவாள். தஞ்சம் என்று வந்து விட்டான் தயங்காமல் காத்திடுவாள்.
தஞ்சமென்று வந்தவரை தயங்காமல் காத்திருப்பார். ஆத்தா
கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். மல் மல்லிகை தந்தோடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் இட்டோம்.
மல்லிகை கரந்தோட்டு மாலையிட்டோ
மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் இட்டோம். துள்ளியே எந்தன் முன்னே வாரும் அம்மா அம்மா, துயவள்ளே என் தாயே மாரியம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
பட்டத்திலோபரத்தில் பாவாடை சட்டைகளும்
பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
ஆட்டோ கரமாரி
கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும்.
போத்தாவினை நேரும் பாவம் எல்லாம் பறந்தோடும். போத்தாவினை நேரும் பாவம் எல்லாம் பறந்தோடும்.
நாரதர் கூறியது போல் நாம வேடுவனாக மாறி இந்த வனத்திற்கு வந்து விட்டோம். இந்த அடர்ந்த வனத்திற்கு பொழுது ஆட்கள் நடமாட்டம், சத்தம் எதுவும் ஓசை வருகிறதா என்று உற்று நோக்குவோம். ஆளுலம் சோ, ஆளுலம் சோ, ஆளுலம் சோ, ஆளுலம் சோ என்று ஆயிட்டுக் கொண்டிருக்கிறாள் இந்த குரலுக்கு சொந்தக்காரி. யாராக இருக்க வேண்டும்? வாக்கு வள்ளியாகத்தான் இருக்க வேண்டும். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா,
நேரம் வர காத்திருந்தே பாடு ராஜா.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா,
நீ அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ
நீ ஆற்று வெள்ளம் போல என்று ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையினுடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் மச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு,
அடிமையில் உடம்பில் ரத்தம் எனக்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எனக்கு,
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு,
கொடுமையை கண்டு கண்டு பயம் எனக்கு,
கிள்ளி கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஒரு ரோஜா.
நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அருண் அருகினில் ஓலை குடிசை கட்டி
பொன்னான உலகென்று பெயரும் இட்டால்
பொன்னான உலகென்று பெயருமிட்டால்
இந்த பூமி சிரிக்கும், அந்த சாமி சிரிக்கும். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
உண்டு உண்டு என்று நம்பிக்காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு.
உண்டு உண்டு என்று நம்பிக்கோலை எடு, என்று உன்னை விட்ட பூமி எது கவலை விடு.
உண்டு உண்டு என்று நம்பிக்காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு மாலை நிமிர்ந்து
ரெண்டு ரெண்டு பார்ப்பதற்கு காலை நிமிர்த்திடி.
உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
அண்டி அண்டி வாழ்ந்தது போதும் போதும்.
ஆற்று வெள்ளம் போல எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. ஓ, இங்கு துள்ளி குதித்து ஓடக்கூடிய நதிகளை பார்க்கின்ற பொழுது, பூத்துக்கூடிய அந்தவர்களை பார்க்கின்ற பொழுது, இங்கே இருக்கக்கூடிய மரத்தொத்தி பறவைகளா மரத்தை கொத்தி தொழுகளே என் உள்ளத்தை கொத்தி தொழிவிட்டுக் கொண்டிருக்கிறது. அண்டவர்களுக்கு அதிவிரைவாக சென்று காதோரமாக ரகசியமாக சொல்ல வேண்டும். எப்படி என்று பார்த்தால், உனக்கு மட்டும் உனக்கு மட்டும்
ரகசியம் சொல்லி நந்த
ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாதே.
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா.
எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்லி நல்ல
ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா. எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்லி நல்ல
ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாதே. வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே.
வண்டில் என்றால் வண்டில் என்றால் வாசலின் மேலே கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே.
வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே. பூ முடித்தேன் பூ முடித்தேன் கூந்தலின் மேலே,
பூ முடிப்பேன் பூ முடிப்பேன் கூந்தலி மேலே.
பொட்டு வைத்தேன் பொட்டு வைத்தேன் ஆசையினாலே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம்
ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. மணவரையில் கணவனாக மாலை சூட்டுவேன், இவள் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன்.
மணவரையில் மாலை கூடுவேன், மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன்.
மணவரையில் கணவனாக மாலை
மாலை சூடுவேன்
மார்பினிலே காலமெல்லாம் நடனம்
நடனமாடுவேன்.
கனிவுடனே தனிமையிலே என்ன கூறுவேன்.
கனிவுடனே தனிமையிலே என்ன கூறுவேன்.
காலம் வரும் வந்தவுடன் உனக்கு கூறுவேன்.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம்
ரகசியம் அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா.
இருவருக்கும் இயற்கை தந்த பந்தமல்லவா.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் கொண்டே அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
ரகசியம் கொண்டேன் அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. இந்த மனிதனுடைய மனதில் பாத்தீங்க அப்படின்னா மூன்று இடங்களுக்கு போன பிறகுதான் அதை உணரக்கூடிய தன்மை வருமா. எப்படி அந்த மூன்று இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று பார்த்தோம் அப்படின்னா மருத்துவமனை, இன்னொன்று எங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிறைச்சாலை, இந்த மூன்றாவது ஒரு இடம் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் இந்த மயானம் என்று சொல்லக்கூடிய இடுகாடு.
எங்க? ஆமாம்மா, எரிக்கிறது, எரிக்கிறது, புதைக்கிறது.
என்ன காரணம் அப்படின்னா, ஆமா, ஏன்னா இன்னைக்கு ஒரு சின்ன வேண்டுகோளா இருக்கிறேன், இருக்கிற கொஞ்சம் பேர் இருக்கிறியா அவங்களாவது கொஞ்சம் காதுல கேட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னா, ஆமா நறுக்குன்னு கேளுங்கவா திட்ட சொல்றீங்களா?
நாலு பேர் இருந்தாலும் நறுக்குன்னு கேளுங்க.
அப்படி இல்லைங்க, சொல்ல வேண்டிய விஷயம் கொஞ்சம் கவனமா கேட்டுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் எல்லாருக்குமே.
இந்த ஐயா உட்காந்து பார்க்குறாங்க, அவங்க கேட்டுக்கிடுவாங்க.
எல்லோருக்குமே கேட்டுக்கோ, எல்லாருமே முக்கியமான விஷயம் தான். என்ன விஷயம்னா, இன்னைக்கு அவசரமான உலகத்துல காலையில பரபரப்பா எந்திரிச்சு ஓடிடுறோம். எதுக்காக ஓடுறோம் அப்படின்னா பணத்தை சம்பாதிக்கணும் நோக்கத்தோட ஓடிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
இப்ப ரெண்டு பேரும் அதுக்கு தான் ஓடுறாங்களா?
அவங்க ரெண்டு அதுக்கு தான் ஓடிட்டு இருக்கிறாங்க,
ஓ, பணத்துக்காக தான் ஓடுறாங்க.
எப்பா சம்பாதிக்க சம்பாதிக்க புரியல
அதுக்கு தான் ஓடிட்டு இருக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி, போய்
முடியாதா?
அதுதான் உண்மை.
போயிட்டு வாங்கப்பா.
ஆமா, பணத்தை சம்பாதிக்கணும் நோக்கத்தோட ஓடிட்டு இருக்க நாம தன்னுடைய உடல்நிலையை கவனிக்க மறந்துடும். ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்குடைய நாகரிகத்துல ஒரு வீட்டுல நாலு ஆண் பிள்ளை இருந்தாலும் நாலு பேத்துக்குமே ஒரு வாகனம் உண்டு, இரண்டு சக்கர
ஆ
எங்க எங்க வீட்டில் நாலு ஆம்பளை பிள்ளை.
வாகனங்கள்.
ஆமா ஆமா ஆமா, அந்த அளவுக்கு வசதி பெருகிடுச்சு.
நாலு பேத்துக்கு வண்டி இருக்கா, வசதி பெருகிருச்சு. ஆனா பணம் காசு வசதி இல்லாம இருந்தாலும் கூட எப்படியாவது நல்ல கடன் உடனே வாங்கியாவது ஒரு வாகனத்தை வாங்கிடுறோம்.
ஆமாம்,
ஆனா சரியான முறையில அதை பயன்படுத்துறோமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது.
பயன்படுத்தணும்.
ஏன்னா இன்னைக்கு சின்ன பசங்களா இருக்கிறாங்க.
ஆமாம்
ஏன்னா வீட்டுல சின்ன பசங்க இருக்கிற ஒரு கடைக்கு போனா இப்ப வண்டி எடுத்து போனா வண்டி இருந்தா தான் போறான்.
ஆமாம்.
ஆனா வண்டியில போறக்கூடிய பையன் கவனமா போறானா பாதுகாப்பா போறானா மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது.
தயவு செஞ்சு வீட்டுல இருக்க பெரியவங்க எல்லாருமே இருக்கிறீங்க, எல்லா வீட்டுலயுமே பிள்ளைங்க இருக்கிறாங்க, வண்டியை பெண்கள்லாம் வாகனங்கள் ஓட்டுறாங்க, வரவேற்கத்தக்க விஷயம் தான். ஆனா அதை கவனமா ஓட்ட சொல்லி சொல்லிக் கொடுங்க. என்ன காரணம் அப்படின்னா, அப்படி தயவு செஞ்சு வாகனத்துல போறவங்க பாதுகாப்பு கவசம் அணிஞ்சிட்டு போங்க. வண்டியில போறப்ப அந்த கைபேசியை பேசிட்டு போகாதீங்க. என்ன காரணம் அப்படின்னா, அப்படி நம்ம கைபேசி பேசிட்டு போற நேரத்துல ஏதோ ஒரு பின் நமக்கு பின்னாடி வரக்கூடிய வாகனங்கள் எப்படி வரும் அப்படிங்கறது நமக்கு தெரியாது. அப்படி ஏதோ ஒரு விபத்து ஆயிடுச்சுன்னா, ஆமா அப்படிதான் போட்டுக்கணும், அப்படிதான் போட்டு போகணும். அதுதான் பாதுகாப்பு கவசம்.
அப்பதான் வெளியில யாருக்கும் தெரியாது
யாருக்கு தெரியாதா? இல்லை, முகம் தெரியாம இருக்கு நமக்கு பாதுகாப்புங்க.
முகம்.
ஆனா நிறைய பேர் என்ன தெரியுமா பண்றாங்க, தலைக்கு மாட்டுறதை விட வாகனத்துல முன்னாடி வச்சுட்டு போயிடுறாங்க.
எதுக்காக
முன்னாடி காவல்துறை இருந்தா மட்டும் தான் எடுத்து தலைக்கு வந்துக்கிறது.
அப்படி இல்லைங்க, அந்த கண்ணாடி உடஞ்சிடக்கூடாதுங்க.
ஓ, கண்ணாடி உடஞ்சிருக்கூடாது,
ஏன்னா அது இருந்தா தான் பின்னாடி என்ன நிலைமை தெரிஞ்சுக்கலாம்.
அது வேறயா?
அதுக்காக தான் அந்த கண்ணாடிக்கு போட்டுக்கிட்டு வர்ற, சும்மா விவரம் இல்லாம போடல.
ஏங்க, அது வண்டியில இருக்க ஒரு கண்ணாடியில பார்த்தா பின்னாடி வரக்கூடிய வாகனங்கள் வருதா இல்ல நமக்கு தெரிஞ்சு போயிருங்க. முன்னாடி நமக்கு பாதுகாப்பு, பூச்சி அடிக்காம இருக்கிறதுக்காக இருக்கு இல்லையா? ஆனா தயவு செஞ்சு பாதுகாப்பு கவசம் அணிஞ்சிட்டு போங்க. அப்படி போறப்ப இல்ல கைபேசி பேசிட்டு போறோம், நம்ம பேசும்போது கவனமா எங்க இருக்கும் அப்படின்னா, அங்க வீட்டுல யாரு பேசிட்டு இருக்காங்களோ அவங்க கூட தான் கவனமா இருக்கும்.
ஆ
எதுக்கூடிய வாகனங்கள் எப்படி வருது, நாம எப்படி போகணுங்கிற சிந்தனை இருக்காது. அப்படி போறப்ப ஏதோ ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கலேன், எங்க கொண்டு போக மருத்துவமனை கொண்டு போயிருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
மருத்துவர்கள் பரிசோதனை பார்த்த பிறகு, ஐயா எங்களால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், இதுக்கு மேல எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிருவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனா நாம அவர்கிட்ட என்ன தெரியுமா கேட்போம், ஐயா எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஆளா இருந்தா மட்டும் போதும், உயிரை காப்பாத்தி கொடுங்க.
என்ன கேட்போம்? ஆ
அந்த ஒரு வார்த்தை சொன்னா போதும்.
கண்டிப்பாக.
ஆமா, உயிரை மட்டும் காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஆமா, அந்த ஒரு உயிரை காப்பாத்திட்டு பத்து பத்து பேர் உயிரை எடுத்துருவாங்க.
என்ன காரணம் அப்படின்னா, அப்ப அது என்ன உண்மைதான்.
அதான் நினைக்க மாட்டேன்.
ஒரு உயிரை என்ன காரணம் அப்படின்னா, பணத்தை எந்த வழியில எப்படி வேணாலும் சம்பாரிச்சு விடலாம்.
ஆமா ஆமா,
ஆனா இந்த உயிர் பயிற்சி சம்பாதிக்க முடியுமா? முடியாது. வேறு ஒரு உயிர் வேணா உற்பத்தி ஆகலாம், ஆனா இதே குணமனதோட அந்த உயிர் கிடைக்குமா?
அந்த வயசுல கிடைக்காது.
கிடைக்காது. அதனால தயவு செஞ்சு வாகனத்துக்கு போறவங்க மிக கவனமா போங்க. இதெல்லாம் எங்க யோசிக்க தோணும் அப்படின்னா, அதற்கு முன்னாடி நம்ம எத்தனை பேரும் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ஹெல்மெட் போட்டு போங்க.
மருத்துவமனையில அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. மருத்துவமனையில பணத்தை விரயமா செலவு செய்யும் பொழுது எத்தனையோ பேர் சொன்னாங்க கொஞ்சம் கவனமா தான் போயிருக்கலாமோ அப்படிங்கிற விஷயம் அங்கதான் போனதுக்கு பிறகு தான் வரும்.
அப்ப நினைச்சு பார்த்து என்ன புண்ணியம்,
ஒன்னத்துக்காக பொருள். அதனால அதுக்கு முன்னதாவே நினைச்சு பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொல்ல வரேன். இந்த இரண்டாவது ஒரு விஷயம் சொன்ன பாத்தீங்களா, என்ன விஷயம்?
இன்னொரு விஷயம், ஒரு லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு வண்டியை வாங்கிடலாம்.
வாங்கி போடலாம்.
ஆ பைக் பைக்கு வாங்கிடலாம்.
ஆமா வாங்கிடலாம்,
பல கோடி ரூபா போட்டாலும்.
கோடி எத்தனை கோடியே கொடுத்தாலும் அந்த உசுறு போட உசுறு வாங்க முடியுமா?
வர முடியாது இல்ல, வாங்க முடியாது. அதனாலதான் இருக்கிற கொஞ்சம் காலங்கள் வரைக்கும் கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொல்ல வரேன். இரண்டாவது ஒரு விஷயம் சொன்ன பாத்தீங்களா, சிறைச்சாலை. ஒரு மனிதன் கோபமா இருக்கும் பொழுது ஐயா கொஞ்சம் பொறுமையா இருப்பா, பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன வச்சுக்க கேட்க மாட்டாங்க. அப்பதான் இன்னும் கோபம் அதிகமாகும். நீ யார் என்ன தடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி இன்னும் கோபம் அதிகமா இருக்கும். நல்லபடியா போயிட்டு வாங்க, பார்த்து பாதுகாப்பா போங்க.
ஆமாம், நீங்கள் நீங்கள் ஹெல்மெட் போடுங்க.
குளிர் நேரம் வேற, சிறப்பு. நல்லபடியா போயிட்டு வாங்க, அடுத்து சந்திப்போம். அப்படி ஏதோ ஒரு கோபமா இருக்கும் பொழுது ஐயா பொறுமையா இருப்பா, பேசி தீர்க்கலாம் அப்படின்னா அப்பதான் இன்னும் கோபம் அதிகமா இருக்கும். அப்படி அந்த கோபத்துல ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலேன், காவல்துறை வந்து கைது பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆமாம், கண்டிப்பாக.
காவல்துறை கைது பண்ணிட்டு போன பிறகு எங்க வச்சிருப்பாங்க? சிறைச்சாலையில வச்சிருப்பாங்க.
ஆ வேலூர்
சிறை ஆஹ் வேலூர் ஜெயில அங்க மட்டும் தான் இருக்கா?
அதானே.
மதுரை ஜெயிலு, மதுரை ஜெயிலு
ஆஹ் எல்லா பக்கம் இருக்குது, அது உண்டு. அப்படி கொண்டு அங்க வச்சிருக்கும் பொழுது அங்க போன பிறகுதான் அவருக்கு என்ன நினைக்க தோணுமா, கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்திருக்கலாமோ. எத்தனை பேர் சொன்னாங்க பொறுமையா இருப்பா பொறுமையா இருப்பானோ, நாம கேட்கலையே.
கேட்டா தானே.
கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்திருந்தோம் அப்படின்னா நம்ம இன்னைக்கு வீட்டுல மனைவி மக்களோடு நண்பர்களோடு உறவினர்களோடு இருந்திருக்கலாமே அப்படிங்க யோசிக்க தெரியுமா? ஏன்னா அங்க போன பிறகுதான் அத்தனை சித்திரவதை அனுப்பிச்ச பிறகுதான் நமக்கு வெளியில இருந்த மிகப்பெரிய ஒரு சுதந்திரம் அப்படிங்கிற உணரக்கூடிய தன்மை எங்க வரும்?
ஆ,
அந்த இடங்களுக்கு போன பிறகுதான் வரும். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம பொறுமையா சொன்னா கேட்பாங்களா?
அங்கே போனா தான் தெரியும்.
கேட்க மாட்டாங்க. இந்த மூன்றாவது ஒரு இடம் சொன்ன பாத்தீங்களா, இந்த மையானன்ற சொல்லக்கூடிய இடுகாடு.
என்னது? ஆஹா,
ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் பொழுது எத்தனையோ பொன் பொருளை சேர்த்து வச்சிருக்கலாம், எத்தனை இடங்கள் வாங்கி போட்டிருக்கலாம், எத்தனை வீடு வாசல்ல கட்டி வச்சிருக்கலாம், கோடி கோடியா கூட பணம் வச்சிருக்கலாம்.
கோடி கோடியா வச்சிருக்கலாம்.
யாரு என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாதாலும் கூட ஒரு வாரி வழங்கக்கூடிய ஒரு வள்ளலா கூட இருக்கலாமே.
ஆமா
ஆனா அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் இருந்துட்டான்னு வச்சுங்களேன், வெறும் ஆளாதான் கொண்டு போடுவோம். ஆனா அப்படி கொண்டு போய் போட ஒரு இடத்துல சுத்தி இருக்கோம் என்ன பேசிக்குவாங்களா, எப்ப எவ்வளவு பெரிய மனுஷையா, அங்க எவ்வளவு இடம் வாங்கி போட்டிருக்கிற, இங்க எவ்வளவு செல்வாக்கு இருக்கு, நாங்க நல்லா இத்தனை பேர்த்த வாழ வச்சாரு,
ஆமா, இவ்வளோ கோடி கோடியா பணம் வச்சிருக்கேன்.
கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறாரு. ஆனா எல்லாம் இருந்து எதுக்கே ஆகுது, வெறும் ஆளா தானே கொண்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி எங்க அந்த மயானத்துல பேசிக்குவோம். ஆனா அந்த இடத்த விட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்துட்டுன்னு வச்சுக்கலே, ஐயா ஏன் வரப்பையா நீ வெட்டி சேர்த்துக்கிட்ட, நீ தானே வெட்டி சேர்த்துக்கிட்ட, உன்னை உண்டுல நாக்குற பாரு அப்படி பேசக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கிறது?
நீயா?
இந்த மனிதனுடைய மனநிலைக்கு உண்டு. மனமொரு குரங்கு அப்படிங்கிறது போல இடத்திற்கு இடமாகப்பட்டது இந்த மனிதனுடைய மனநிலையாகப்பட்டு மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆக யாருக்கு எப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயமே தெரியாது. இருக்க போறது இந்த கொஞ்ச காலம் தான். இருக்கக்கூடிய இந்த கொஞ்ச காலகட்டத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை மட்டுமே பரிமாறிக்கொண்டு உள்ளன்போடு இருப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு என் கலைப்பணி தொடர்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. இந்த வணக்கம்.
வணக்கம்.